இல்லை, உங்களுக்கு இங்கே இல்லை, அங்கே தான் போகுது. அண்ணே, திருப்பி கொஞ்சம் உள்ளே போய்க்கங்கண்ணே.
வணக்கம், நான் சின்ன உடைப்பு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் 11ஆம் தேதி 11ஆம் தேதி இடைக்காலத்தோட கோர்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதுக்கு இடையில ஏதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு பேசுறதுக்கு வருவாங்க, ஒரு சுமூகமான வேலைகள் எங்கள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில தான் நாங்கள் எங்களோட போராட்டத்தை வந்து நாங்கள் கைவிட்டோம். ஏன்னா கோர்ட்டை மீறி நாங்கள் மக்கள் வந்து எதுவுமே தவறாம நாங்கள் பண்ண மாட்டோம், பண்ணவும் விரும்பலை. பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் நாங்கள் கொடுக்கறதுக்கு விரும்பலை. நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம்ன்றது வந்து எங்களுக்கு மக்களுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கு ஒரு மீள்குடி அமர்வு அப்படின்றது ஒரு வீடு கட்டி கொடுத்து தான் அவங்க சொல்றக்கூடிய சட்டத்தில் வந்து இடம் இருக்கு. அரசு அந்த மீள்குடி அமர்வுன்றது சரி பண்ணி, அதாவது ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு நீங்க வெளியே போயிட்டேன்னா மக்கள் தாராளமா வெளியே போயிடுவாங்க.
மதனே.
எதுவுமே இல்லாம நீங்க வெளியே போங்கன்னு சொல்றதுதான் பெரிய மன வருத்தமா இருக்கு. இது யாருன்னு இந்த அரசு ரோட்ல படுத்து கிடக்கிறவங்களுக்கு கூட வீடு கட்டி குடிசை இல்லாத வீடுன்னு சொல்லிடுறாங்க. ரோட்ல இல்லாதவங்களுக்கு, வீடே இல்லாதவங்களுக்கு கூட அரசு வீடு கட்டி கொடுக்குது. ஒரு பட்டா நிலத்தை வச்சுட்டு நூற்றுக்கணக்கான ஏக்கர் பட்டா நிலங்களை நம்ம வந்து எடுக்கிறீங்க. அதுக்கு சரியான மதிப்பீடு கொடுக்கல. அது சரியான மதிப்பீடு கேட்கலாம். அது நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. அதை அரசு சரியான கவனத்தை எடுத்து அதை சரியான முறையை கொண்டு போகணும்னு அந்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த முறைகேடை கண்டுபிடிங்க. எவ்வளவோ பணங்கள் மோசடி நடந்திருக்கு இதுல.
நாங்கள் அந்த 11ஆம் தேதி இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் என்ன செஞ்சோம், இடையில ஏதாவது கவர்மெண்ட் தரப்பு ஏதாவது பேச வருவாங்க, வந்து பேச வரல, நோட்டீஸ் தான் கொடுத்தாங்க. 30 நாள்ல காலி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 30 நாள் காலி பண்ணா அன்னைக்கே இடிச்சாலும் நாங்கள் வெளியே ரோட்ல உட்காந்து, இன்னைக்கு 30 நாள் கழிச்சு வெளியே போனால் நாங்கள் ரோட்டில் தான் உட்காரணும். இப்போ நாங்கள் என்ன இந்த நோட்டீஸ் வந்து நீதிமன்ற பார்வைக்கு கொண்டு போயிருக்கோம். இப்போ 4 நாள் இந்த வாரத்துல தான், போன வாரத்தில் வந்துருக்கு. 30 நாள் டைம், 30 நாள்ல இடத்த ஒப்படைச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணல.
அந்த ஆக்ட் படி எங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல. நாங்கள் நீதி அரசருக்கு கொண்டு போயிருக்கோம், கோர்ட்டு கொண்டு போயிருக்கோம். இப்போ எங்கள் மக்களுக்கான நீதி கிடைக்க நாங்கள் கடைசியா வந்து கோர்ட்டை நீதிபதியை தான் நம்பியிருக்கோம். அந்த நீதிபதி எங்களுக்கு எங்களோட கஷ்டங்களை வந்து நீதிபதி பார்த்து அவங்க தான் எங்களுக்கு சரியான தீர்வு கொடுக்கணும்.
அதான் எங்களோட ஒரு கவலை என்னன்னா,
அப்ப தீர்வு கொடுக்கறதையும் இந்த தொடர் போராட்டங்கள் தொடரும்.
எந்த ஒரு அறிவிப்பும்
எங்க தெய்வங்கள் மக்கள் மகாசபை சார்பாக
உங்களுக்கு வந்து என்ன
நாங்க பெருசா ஒண்ணுங்க இல்லை, கோரிக்கை 3 சென்ட் இடம் கொடுத்து வீடு கட்டி தர சொல்றோம். அது கவர்மெண்ட் செய்யக்கூடியதுதான். அதே மாதிரி இந்த மறுமதிப்பீடு, இந்த இடத்தோட மதிப்பீடு சரி பண்ணி அதுக்கு என்ன நஷ்டீடு கொடுக்கணுமோ அந்த நஷ்டீடு கொடுங்க. தொடர் போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். பேரு வெள்ளையன்.
சின்னோடப்புலேருந்து உமா பேசுகிறேன். உயர் நீதிமன்றத்தை வந்து எங்களுக்கு வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. 11ஆம் தேதி வரைக்கும் இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. மீள்குடி அமர்வு அது ஒரு திட்டம் வந்து எங்களை வந்து எல்லா பேரும் மீள்குடி அமர்வு பண்ணிட்டு தமிழக அரசு வந்து இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறட்டும். எங்களுக்கு வந்து கரெக்டான தீர்வு கொடுத்துட்டு எங்களோட மக்களுக்கு வந்து நல்ல வாழ்வாதாரம், பிள்ளைங்களுக்கு படிப்பு எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு அவங்களோட இடத்த எடுத்துக்கிறட்டும். மீள்குடி அமர்வு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்லாட்டி நாங்கள் இந்த இடத்த காலி பண்ண மாட்டோம்.
போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். எங்களுக்கு சரியான தீர்வு வரலைன்னா வன்முறைக்கு தள்ளுறது இந்த தமிழக அரசு தான். வன்முறை சந்திக்கும்.